விஜய்க்கு என்ன தெரியும் களத்துல வராரு, பரந்தூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா அவருக்கு? முதல்ல விமான நிலையம்லாம் வேண்டாமா, நீங்க உங்களுடைய படத்தினுடைய காட்சி விமான நிலையத்துல வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க, விமான நிலையம் இருந்தா தானே அதெல்லாம் பண்ண முடியும்.
இப்ப என்னன்னா அரசியல் நான் எப்படி பாக்குறேன்னா, அவருக்கு என்ன எல்லாம் தெரியுமான்லாம் கேட்கறாங்களா, எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வரணும்னு அவசியம் இல்லை. அவர் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யறாரு இல்லையா, அது ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு பாக்குறேன்.
எஸ், அதான் கேட்கணும்னு நினைச்சேன். இவ்வளவு டிலே எதுக்கு, இவ்வளவு நேரம் காலம்னு நிர்வாகிகளே இன்னும் அறிவிக்காம இருக்கிறார் கட்சியில, அதற்குள்ள இப்படி ஒரு விஷயம்.
அதான். ஸோ ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே நிறைய பேசுறாங்க, அது இதுன்னு பேசுறாங்க. பட் யாருக்கும் என்ன பேசுறதே தெரியல. பட் எல்லாருமே பேசுறாங்க. அவரோட ஸ்டாண்ட் என்ன, நிலைப்பாடு என்ன, எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தோம்னா பட்டுன்னு ஒரு பெரிய ஒரு குவைட்டா இருக்காரு. இப்ப திருப்பி வெளில வந்திருக்காரு. ஸோ அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடுவில் பார்த்தோம்னா ஏகப்பட்ட கேப் இருக்கு. பெருசா ஒரு வேகமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் இல்லை. இது ஏன் ஒரு பிரச்சனைன்னு நான் சொல்றேன்னா, இப்ப விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கிறார். ஏன் கட்சியை ஆரம்பிக்கிறார்? ஒரு தேவை இருக்கு சொசைட்டில.
முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு, வேற என்ன?
ஓகே, அது அவரோட, நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க, அவரோட பர்சனல் இன்ட்ரெஸ்டா இருக்கலாம். பட் இப்ப பொலிட்டிக்ஸ்ன்றது எப்படின்னா சினிமா மாதிரி கிடையாது. 2026ல நான் ஒரு படம் பிளான் பண்ணிருக்கேன், 27ல ஒரு படம் பிளான் பண்ணிருக்கேன். ஸோ அதுக்கு நான் இந்த மாதிரி 6 மாசம் ஒர்க் பண்ணி நீங்க ஒர்க் பண்ண முடியாது. இப்ப பரந்தூருக்கு நீங்க போகணும்னா அதை நீங்க பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கீங்க. அதை அந்த மாதிரி எப்பவுமே பொலிட்டிக்ஸ் நீங்க பிளான் பண்ணி பண்ண முடியாது. திடீர்னு நாளைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ மாதிரி ஒன்று வரும். ஸோ அந்த சினிமா மோட்லயே நீட்டா பிளான் பண்ணி ஸ்கிரிப்ட் பண்ணி எல்லாமே நம்ம பிளான் பண்ண மாதிரியே நடக்கணும்னு பண்றது இருக்குல்ல, அது அரசியலுக்கு சரி வராது. ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க கையில் எடுக்கணும். அதுக்காக தானே கட்சி ஆரம்பிச்சீங்க.
சம்பிரதாய அரசியல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குறிப்பிட்டிருந்தாரு. நான் விஜய் அவர்களுடைய நடவடிக்கை ஒவ்வொன்றா பார்க்கும்போது எல்லாமே ஒரு சம்பிரதாயத்துக்காக பண்ற மாதிரி தானே தெரியுது.
பட் கீழ இருந்து மேலே போகணும்னு ஒரு கட்சி நினைக்கும் போது நீங்க சம்பிரதாய அரசியலை ஃபாலோ பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்க கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா இன்னும் கொஞ்சம் கூட ப்ரோஆக்டிவா நீங்க இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணணும். விஜய் அவர்களை ஒவ்வொரு தடவையும் ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன், ஒரு அரசியல் செயல்பாட்டை ஒரு செய்யணும்னா அதுக்கு பெரிய லெவல்ல ப்ரெஷர் போட்டு தான் அவரை பண்ண வைக்கிறதா இருக்கு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொள்கையை சொல்லுப்பா சொல்லுப்பான்னு பேச பேசி பேசி கடைசியில கொள்கைகள்லாம் என்னன்னு தெரியுது.
கொள்கை என்ன?
அதுக்கப்புறம் வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லி சொல்லி என்ன வரவே மாட்டாரா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வெளியே வராரு. இப்படி இருக்கக்கூடாது அரசியல்ன்றது. அரசியல்ன்றது நீங்க ஆக்டிவா ப்ரோஆக்டிவா கிரவுண்ட்ல இறங்கி கண்மூடித்தனமா நீங்க வேலை பார்க்கணும். இப்ப சீமான் அவர்கள் பெரியாரை விமர்சிக்கிறார். விஜயோட ஸ்டாண்ட் என்ன? எங்களோட கொள்கை வழிகாட்டி வந்து பெரியார் தான் இல்லையா உங்களுக்கு?
கொள்கை தலைவர் பெரியார்.
ஸோ உங்களோட கொள்கை தலைவரை வந்து இன்னொருத்தர் இவ்வளவு மோசமா விமர்சிக்கும் போது, கடுமையா விமர்சிக்கும் போது உங்க தலைவருக்காக நீங்க களத்துல இறங்கிருக்கணும்ல. தீக்கக்காரங்க சண்டைக்கு வராங்கல்ல, எப்படி நீங்க எங்களோட தலைவரை பத்தி இப்படி பேசலாம்னு. ஸோ நிஜமாவே நீங்க திராவிடத்து மேலையும் பெரியார் மேலையும் உங்களுக்கு பற்று இருந்ததுன்னா நீங்க இப்ப அப்போஸ் பண்ணி ஏதாவது கேட்டிருக்கணுமே.
ஒரு அறிக்கையா வெளியிட்டு.
Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூர் சென்றிருக்கிறாரு. இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லா தலைவர்களுடைய அந்த ஏதாவது நினைவு நாள் அல்லது பிறந்தநாள் வரும்போது வீட்டிலேயே மலர் தூவுறாரு. நிவாரணப் பொருட்களை கூட வீட்டிலேயே வச்சு கொடுக்குறாரு, வீட்டுக்கு வர சொல்லி கொடுக்குறாங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகள். இதையெல்லாம் ஒரு சரி செய்யும் விதமாக பரந்தூர் சென்று அங்கு விமான நிலையம் வேண்டாம் என்று போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு. இப்போ அதையும் விமர்சிக்கிறாங்க. ஸோ பரந்தூர் போனது விஜய்க்கு பாசிட்டிவாக நெகட்டிவா?
அதான் இப்போ விஜய் அவர்கள் மேல அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வைக்கப்பட்ட பெரிய விமர்சனமே என்னன்னா, அவர் ஆஃபீஸ் விட்டு வெளில வர மாட்டேங்கிறாரு, பனையூர்லேயே இருக்கார் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஸோ இப்போ அதை பிரேக் பண்ணும் விதமா வெளியே வந்துட்டார். ஃபர்ஸ்ட் கட்சியை அனௌன்ஸ் பண்றாரு ஒரு 1 இயருக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ஒரு மாநாடு, அதுக்கப்புறம் அந்த புத்தக வெளியீட்டு விழால பங்கேற்று பேசுறாரு, அதுக்கப்புறம் இப்போ இந்த விஷயம். ஸோ இப்போ களத்தில் இறங்குனதுன்னா, ஒரு போராட்ட களத்தில் இறங்குனதுன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைமாக கிரவுண்டில் இறங்கியிருக்காரு.
என்னுடைய அரசியல் பயணமே இங்கிருந்து தொடங்குது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரில் ஆளும் கட்சி எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு குரல்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பெரிய வாய்ஸஸ் இல்லை. அப்போசிஷன் வாய்ஸஸ்ன்னு பார்த்தோன்னா ரொம்ப வீக்காக தான் இருக்குது. கம்யூனிஸ்டுகள்லாம் ஒரு பாயிண்ட்லலாம் நல்லா ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுவாங்க. இப்போ அவங்களாம் ரொம்ப குவைட் ஆயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கவர்மெண்ட்டை எதிர்த்து மக்கள் பக்கம் நின்று ஃபைட் பண்ணுறதுக்கு இவர் இறங்கியிருக்கார். இது பாசிட்டிவான ஒரு விஷயம். இது விஜயோட ரசிகர்களையும் டெஃபினட்டாக மோட்டிவேட் பண்ணும். அவரோட கட்சிக்காரர்கள்னு சொல்லுவோம், ரசிகர்கள் நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்காது, அவரோட கட்சிக்காரர்களை டெஃபினட்டாக மோட்டிவேட் பண்ணும்.
தோழர்கள்.
ஸோ அவங்களும் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க, தலைவர் களத்தில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ களத்துக்கு வந்ததுக்கப்புறமும் நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஸோ அது வந்து டிவிகே கட்சிக்காரர்களுக்கு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. வரதுக்கு முன்னாடி வரல வரலன்னு சொன்னீங்க, இப்போ வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இல்லை, விஜய்க்கு என்ன தெரியும் களத்துல வராரு, பரந்தூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா அவருக்கு? முதல்ல விமான நிலையம்லாம் வேண்டாமா, நீங்க உங்களுடைய படத்தினுடைய காட்சி விமான நிலையத்துல வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க, விமான நிலையம் இருந்தால் தானே அதெல்லாம் பண்ண முடியும், இப்போ வளர்ச்சி திட்டத்துக்கு எதிராக தான் நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா?
இப்போ என்னன்னா, அரசியல் நான் எப்படி பார்க்குறேன்னா, அவருக்கு என்ன எல்லாம் தெரியுமான்லாம் கேட்குறாங்களா, எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ நானும் நீங்களும் பேசிகிட்டு இருக்கோம். சில சமயம் திடீர்னு சொல்லுவாங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டா பேசுங்க, தெரியாம பேசாதீங்கம்பாங்க. எல்லாம் தெரிஞ்சுட்டுலாம் பேச முடியாது, பேசினாதான் தெரிஞ்சுக்க முடியும். அரசியலும் அப்படிதான். பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ல ஈடுபடும் போது, அரசியல் செயல்பாடுகளை நீங்க ஈடுபடும் போது தான் அரசியல் நீங்க கத்துக்க முடியும், எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அதுல ஒன்றும் எனக்கு பிரச்சனையா எனக்கு தெரியல. ஸோ வந்துட்டாரு, ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன், ஒரு செயல்பாட்டில் ஈடுபடுறாரு அப்படின்றது நல்ல விஷயம் தான். பட் இங்கே மேபி கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் நான் பார்க்குறது சில விஷயங்கள் சொல்லலாம். இப்போ என்னன்னா, இது எதுக்கான காலகட்டம்? இப்போ பை எலெக்ஷன் வரப்போகுது.
By election.
So ஒரு கட்சியோட பிரதான வேலை பை எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண வேண்டியது. ஸோ பை எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணாமல் அந்த டைம்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறீங்க, பரந்தூர் ஏர்போர்ட் இஷ்யூவை கையில் எடுக்கிறீங்க. பரந்தூர் ஏர்போர்ட் இஷ்யூ நீங்க எப்போனாலும் கையில் எடுத்துருக்கலாம். அது ஒரு 900 நாட்களா தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பேசியிருக்கலாம், இல்லை 2 மாசம் கழிச்சும் பேசியிருக்கலாம். பட் பர்டிகுலரா பை எலெக்ஷன் நடக்கக்கூடிய டைம்ல பை எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணாம
இல்ல, அவருடைய அந்த அறிக்கையில கூட குறிப்பிட்டிருந்தார்ல, பரந்த விமான நிலையம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்ல.
குறிப்பிட்டிருக்காரு. பட் நான் என்ன சொல்ல வரேன், இந்த டைம் எதுக்கான டைம்?
ம்.
இது by election time.
ம். By election.
So நீங்கள் பரந்தூர் விமான நிலையமே எந்த டைம்ல வேணாலும் பேசலாம் அந்த இஷ்யூவை. ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி நீங்கள் அந்த இஷ்யூவை கையில் எடுத்துருந்துருக்கலாம், நீங்கள் களத்தில் போய் மக்களோட நின்றுருக்கலாம்.
ம் ம்
பட் அதை தாண்டி நீங்கள் பர்டிகுலராக பை எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணாமல் அதே டைமில் இதை கையில் எடுக்கிறீங்க, அது ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன்.
ம்
என்னை பொறுத்தளவில் ஒரு கட்சிக்கு வந்து எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம், ஜனநாயக கடமைன்னு நான் பார்க்குறேன்.
ம்
அதை கண்டெஸ்ட் பண்ணியிருந்துக்கலாம், கிரவுண்டில் இறங்கி ஃபைட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் அதை தாண்டி அவங்களுக்கு சில சிக்கல்கள்லாம் இருக்குது, அதனால போல. பட் எனிவே அது நடக்கல, அது ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யறாரு இல்லையா, அது ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு பாக்குறேன்.
ம். எஸ், அதான் கேட்கணும்னு நினைச்சேன். இவ்வளவு டிலே எதுக்கு, இவ்வளவு நேரம் இன்னும் நிர்வாகிகளே இன்னும் அறிவிக்காம இருக்கிறார் கட்சியில, அதற்குள்ள இப்படி ஒரு விஷயம்.
ஸோ ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம்
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே நிறைய பேசுறாங்க, அது இதுன்னு பேசுறாங்க. பட் யாருக்கும் என்ன பேசுறதே தெரியல. பட் எல்லாருமே பேசுறாங்க. அவரோட ஸ்டாண்ட் என்ன, நிலைப்பாடு என்ன, எதுவுமே தெரியல.
ம்
அப்புறம் ஒரு பாயிண்ட்ல இவர் ஒண்ணுமே சொல்லாம இப்படி கட்சி வச்சிருக்காருன்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. அதுக்கப்புறம் மாநாடு நடத்துறாரு.
ம்
மாநாடு நடத்தினதுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, நாங்க எங்க கொள்கையெல்லாம் நாங்க தெளிவுபடுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் பெரிய ஒரு அமைதி, பெருசா எதுவும் நடவடிக்கைகள் இல்லை, ஆக்ஷன் எதுவுமே இல்லை.
ம்
அதுக்கப்புறம் அந்த புத்தக வெளியீட்டு விழால வந்து பேசுறாரு.
பேசினார். எஸ்.
அது பெரிய பொலிட்டிக்கல் ஆக்ஷன் சொல்ல முடியாது, ஒரு விழால கலந்து பேசிக்கிறார்.
ம்
ஸோ அம்பேத்கர் மேல எனக்கு கமிட்மெண்ட் இருக்குன்றதை காட்டிக்கிறார்.
ம்
அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தோம்னா பட்டுன்னு ஒரு பெரிய ஒரு குவைட்டா இருக்காரு.
ம்
இப்ப திருப்பி வெளில வந்திருக்காரு. ஸோ அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடுவில் பார்த்தோம்னா ஏகப்பட்ட கேப் இருக்கு. பெருசா ஒரு வேகமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் இல்லை.
ம் ம்
இது ஏன் ஒரு பிரச்சனைன்னு நான் சொல்றேன்னா, இப்ப விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கிறார். ஏன் கட்சியை ஆரம்பிக்கிறார்? ஒரு தேவை இருக்கு சொசைட்டில.
முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு, வேற என்ன?
ஓகே, அது அவரோட, நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க, அவரோட பர்சனல் இன்ட்ரெஸ்டா இருக்கலாம்.
ம்
பட் ஒரு கட்சி நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்க சொல்ற விஷயம் என்ன? சொசைட்டில நிறைய பிரச்சனை இருக்கு, இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் சரியில்லை, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும், இதுக்காக தான் நீங்க கட்சியை ஆரம்பிக்கிறீங்க.
ம்
ஸோ நிறைய பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்காக நீங்க கட்சியை ஆரம்பிக்கிறீங்க.
ம்
ஆனா கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒன்றும் பண்ணாம அமைதியா இருந்தீங்கன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது? ஸோ நீங்க கட்சி ஆரம்பிச்சதே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா, அப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆக்டிவா ஒவ்வொரு இஷ்யூஸையா கையில் எடுத்து நீங்க போராடிக்கிட்டே இருக்கணும்ல.
ம் ம் ம்
இப்ப பொலிட்டிக்ஸ்ன்றது எப்படின்னா சினிமா மாதிரி கிடையாது. 2026ல நான் ஒரு படம் பிளான் பண்ணியிருக்கேன், 27ல ஒரு படம் பிளான் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸோ அதுக்கு நான் இந்த மாதிரி 6 மாசம் ஒர்க் பண்ண, நீங்க ஒர்க் பண்ண முடியாது.
ம்
இப்போ பரந்தூருக்கு நீங்க போகணும்னா அதை நீங்க பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கீங்க. அதை அந்த மாதிரி எப்பவுமே பொலிட்டிக்ஸ்ல நீங்க பிளான் பண்ணி பண்ண முடியாது.
ம் ம்
திடீர்னு நாளைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ மாதிரி ஒன்று வரும், திடீர்னு வேற ஒரு இஷ்யூ வரும்.
ம்
நீங்க தான் பட்டுன்னு அந்த இஷ்யூவை போகணும், அதை டீல் பண்ணணும், அதை அப்படியே அந்த இஷ்யூ வந்து உங்களை சுற்றி ரிவால்வ் பண்ண வைக்கணும்.
ம்
பொலிட்டிக்கலாக அந்த இஷ்யூவை நீங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், அதை பண்ணணும். அது பெருசாக பண்ண மாதிரி தெரில. ஸோ அந்த சினிமா மோட்லேயே நீட்டாக பிளான் பண்ணி ஸ்கிரிப்ட் பண்ணி எல்லாமே நம்ம பிளான் பண்ண மாதிரியே நடக்கணும்னு பண்ணுறது இருக்குல்ல, அது அரசியலுக்கு சரி வராது. ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க கையில் எடுக்கணும். அதுக்காக தானே கட்சி ஆரம்பிச்சீங்க. ஸோ அந்த விஷயத்தையும் விஜய் சரியா பண்ணாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு.
விஜயை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டான்னு சொல்றீங்க, அப்ப அதுக்கு ஒரு மாற்றிடம் நீங்களே சொல்லுங்க. வெறுமனையா அவர் வந்து பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டான்னு பேசிட்டு போயிட்டாரு, அதுக்கான தீர்வை அவர் சொல்லாமலே போயிட்டாரு, மக்கள் ஒரு குழப்பத்துல தான் ஆழ்த்தி இருக்கிறாரு, இதுல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா இதுல அரசியல் இருக்கு. பட் இப்போ நான் எப்படி பாக்குறேன்னா, என்னோட ஸ்ட்ராங்கான நம்பிக்கை என்னன்னா, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் தான் லேண்டை ப்ரொக்யூர் பண்ண போறாங்க. அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வேலை அது.
வேலை
ஸோ இப்போ லேண்டை ப்ரொக்யூர் பண்றீங்கன்னா, மக்கள்கிட்ட இருந்து லேண்டை வாங்குறீங்கன்னா மக்கள் வந்து அதை ஏற்றுக்கணும். இப்போ நீங்கள் பெரிய ப்ராஜெக்டாக இருக்கலாம், அது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே நல்லதாக இருக்கலாம், ஒட்டுமொத்த ஸ்டேட்டுக்குமே நல்லதாக இருக்கலாம், அதெல்லாம் செகண்டரி. அந்த பகுதி மக்களை நீங்கள் ஃபர்ஸ்ட் கன்வின்ஸ் பண்ணணும். அவங்களுக்கு அந்த லேண்டுன்றது அவங்களோட. ஸோ அவங்ககிட்ட இருந்து லேண்டை பறிக்கிறீங்கன்னா, லேண்டுன்றது ஒரு மனிதனோட ரொம்ப க்ளோஸான ஒரு விஷயம். நமக்கும் அப்படிதான், ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படிதான்.
எல்லாருமே
ஸோ அவங்ககிட்ட நீங்கள் லேண்டை வாங்குறீங்கன்னா ஒன்று அவங்களுக்கு நல்லா காம்பன்சேஷன் கொடுத்து அவங்களை கன்வின்ஸ் பண்ணணும். மக்கள் கன்வின்ஸ் ஆகலைன்னா நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி தான் வாங்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட்டுக்கு அழகு. இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸில் கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாயிருச்சு. இப்போ நான் வீட்டில் உட்காந்து ஒரு 4 வருஷமா கவர்மெண்ட் திட்டிக்கிட்டே இருக்கேன். கவர்மெண்ட் ஆட்சியே எனக்கு பிடிக்கல, மோசம் மோசம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அஞ்சாவது வருஷம் அவங்க வராங்க, வந்து நான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ண போறேன், உங்க லேண்டை கொடுங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க. நான் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா உங்க கவர்மெண்ட் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து உங்களுக்கு லேண்டை கொடுக்க மாட்டேன்.
அதிருப்தி இருக்கு.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், நானும் என் பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம் சேர்ந்து வெளில போய் போராடுறோம்.
இல்லை காம்பன்சேஷன் கொடுக்குறோம், குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்குறோம், மார்க்கெட் வேலையோட 4 மடங்கு அதிகமாக கொடுக்குறோம், இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு மக்களே நம்ப மாட்டேங்குது.
அதான் நான் வரேன், அதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்கு தான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு எனக்கும் அந்த ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட அந்த மக்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு லேண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா கவர்மெண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ரெண்டாவது நான் என்ன பண்ணுறேன், வெளில வரேன், போராடலாம்னு சொல்லி நான் வெளில வரேன். வெளில வந்து போராடும் போது ஒட்டுமொத்த ஸ்டேட்டுமே என்ன சப்போர்ட் பண்ணுது. ஏன் ஒட்டுமொத்த ஸ்டேட்டுமே என்ன சப்போர்ட் பண்ணுதுன்னா, ஒட்டுமொத்த ஸ்டேட்டுக்குமே கவர்மெண்ட் மேலே நம்பிக்கை இல்லை. மாநிலங்களில் வாழக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மொத்த நிறைய மக்களுக்கு அதிருப்தி இருக்கு. ஸோ அந்த மக்களும் என்ன பண்றாங்க, ஸ்டேட் முழுக்க என்ன பண்றாங்க, பரந்தூரை சப்போர்ட் பண்றாங்க. அடுத்து விஜய் மாதிரி ஒரு நடிகர் உள்ள வராருன்னா அவர் பார்க்குறாரு, மக்கள் மத்தியில் இதுக்கு சப்போர்ட் இருக்கு, அந்த ப்ரொடெஸ்ட்டுக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ அதனால தான் விஜய் வந்து உள்ள வராரு. நம்மளும் அதை கொஞ்சம் கேபிட்டலைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு தான் அவர் உள்ள வராரு. ஸோ அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு நல்ல ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க ஒரு கவர்மெண்டால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எஃபெக்டிவாக பண்ண முடியும். ஸோ நல்ல ஒரு கவர்மெண்ட் சூப்பராக ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருந்தால், ஒன்று அந்த மக்களே இப்போ ரெசிஸ்ட் பண்ணுற மாதிரி ரெசிஸ்ட் பண்ண மாட்டாங்க. மேபி 10 பேர் ரெசிஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு 5 பேர் லேண்டை கொடுப்பாங்க. அது போக அந்த கிராமத்தில் மக்கள் ரெசிஸ்ட் பண்ணாலும் வெளியே இருக்க மக்கள் வந்து ரெசிஸ்ட் பண்ண மாட்டாங்க, கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ அந்த வகையில் ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். நான் எப்படி பார்க்குறேன்னா, கவர்மெண்ட் இன்எஃபிஷியன்ட்டாக இருக்காங்க, கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதான் இங்கே பிரச்சனை. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் இதை பண்ணி தருவோம் அதை பண்ணி தருவோம் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் அதை மக்கள் நம்பணும்ல. மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க? இந்த லாஸ்ட் 4 இயர்ஸ் ட்ராக் ரெக்கார்டை பார்த்தா அவங்களை நம்புவாங்க. ஸோ இன்னைக்கு இந்த 4 இயர்ஸ்ல நிறைய ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆயிருச்சு, மக்களுக்கு நிறைய அதிருப்திகள் இருக்கு, அதுல உங்க மேல நம்பிக்கையும் இல்லை. அப்படிதான் நான் பாக்குறேன்.
சம்பிரதாய அரசியல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குறிப்பிட்டிருந்தாரு. நான் விஜய் அவர்களுடைய நடவடிக்கை ஒவ்வொன்றா பார்க்கும்போது எல்லாமே ஒரு சம்பிரதாயத்துக்காக பண்ற மாதிரி தானே தெரியுது. இப்போ ஸ்டெர்லைட் போராட்டம் அப்படின்னா அங்கேயும் அவர் ஏதோ எல்லா விஷயத்துலையும் அவர் இருப்பார். ஜல்லிக்கட்டு போராட்டம் அங்கேயும் அவர் கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ இருக்கும். இப்போ பரந்தூர்னா அங்கேயும் ஒரு 5 நிமிஷம் போய் பேசிட்டு வராரு. இப்படி எல்லா இடத்துலையும் நான் இருக்கணும் அப்படி அதை மட்டும் போதுமா மக்களுக்கு வந்து இவர் எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு, எல்லா போராட்டத்திலும் அவர் கலந்துக்கிட்டு இருக்காரு, அது மட்டுமே போதுமா ஒரு தலைவர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுறதுக்கு?
இப்போ நீங்க சொன்னது போல விஜய் அவர்கள் சம்பிரதாய அரசியல் மட்டும்தான் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காரு. அவரு இப்போ வந்து பேசின விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வெறும் சம்பிரதாயம் சார்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். ரொம்ப பெரிய வித்தியாசமா யாரும் பேசாத விஷயத்தெல்லாம் அவர் பேசல. நாங்க விவசாயிகள் கூட இருப்போம், எங்க மேனிஃபெஸ்டோல விவசாயிகளுக்கு நல்லது பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் எல்லா கட்சிகளும் சொல்றதுதான். மக்களோட நாங்க நிற்போம். அப்புறம் ஒரு இஷ்யூ வந்ததுன்னா ஒரு அறிக்கையை விடுறது, ஒரு ட்வீட் போடுறது, இதெல்லாமே சம்பிரதாய அரசியல் தான். ஆனா இப்ப சம்பிரதாய அரசியல் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க ஏற்கனவே ஒரு எஸ்டாப்ளிஷான ஒரு பார்ட்டியா இருப்பாங்க, பெரிய ஒரு ஸ்தாபனத்தை கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க ஆட்சியை நிர்வாகம் பண்ணா போதும், இருக்கவங்கள ஹோல்டு பண்ணி வச்சா போதும். பட் கீழ இருந்து மேல போகணும்னு ஒரு கட்சி நினைக்கும் போது நீங்க சம்பிரதாய அரசியலை ஃபாலோ பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்க கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா இன்னும் கொஞ்சம் கூட ப்ரோஆக்டிவா நீங்க இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணணும். அப்பதான் உங்க கட்சிக்காரங்க ஆக்டிவா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட அந்த வேகத்தை பார்த்து மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஸோ இப்போ என்னன்னா, விஜய் அவர்களை ஒவ்வொரு தடவையும் ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன், ஒரு அரசியல் செயல்பாட்டை அவர் செய்யணும்னா அதுக்கு பெரிய லெவலில் ப்ரெஷர் போட்டு தான் அவரை பண்ண வைக்கிறதா இருக்கு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொள்கையை சொல்லுப்பா சொல்லுப்பான்னு பேச பேசி பேசி கடைசியில் கொள்கைகள்லாம் என்னன்னு தெரியுது.
கொள்கை என்னன்னு?
அதுக்கப்புறம் வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லி சொல்லி என்ன வரவே மாட்டாரா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வெளியே வராரு. இப்படி இருக்கக்கூடாது அரசியல்ன்றது. அரசியல்ன்றது நீங்க ஆக்டிவா ப்ரோஆக்டிவா கிரவுண்ட்ல இறங்கி கண்மூடித்தனமா நீங்க வேலை பார்க்கணும். அப்பதான்
ஏன்னா திமுக தொடங்கப்பட்ட காலத்திலும் சரி, அதிமுக தொடங்கப்பட்ட காலத்திலும் சரி, ஒரு அதிரடியான அரசியலை முன்னெடுத்தாங்க. அதிமுகலாம் வந்த உடனே இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சு அதன் பிறகு ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் நான் கடந்த காலங்களில் பாடம் கற்றுக்கொண்டேன், அரசியல் பாடம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பட் அது செயல்பாடில் இருக்குதா?
அரசியல் பாடம் கத்துக்கிட்டீங்கன்னா அதை நீங்க காட்டணும், என்ன கத்துக்கிட்டீங்கன்றதை நீங்க காட்டணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி திமுக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல காங்கிரஸ் பார்ட்டி தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தாங்க. அங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாங்க.
ஆண்டுட்டாங்க
ஸோ நேஷனல் பார்ட்டிஸோட கண்ட்ரோல்ல தமிழ்நாடு இருந்தது.
தமிழ்நாடு.
அப்ப பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ் தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ டிஎம்கே ஃபுல் ஃபோர்ஸ்ல ஃபைட் பண்றாங்க. ஸோ அப்போ காங்கிரஸ் கிட்ட கவர்மெண்ட் மிஷினரி இருக்கு, அதை யூஸ் பண்ணி திமுகவை முடக்க பார்ப்பாங்க.
நடக்கிறாங்க.
ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்ட்ரென்த் இருக்கும். அதெல்லாம் மீறி அவங்க களத்துல வந்து போராடுறாங்க, மக்களை திரட்டுறாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஸோ ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது மக்களோட நிற்கணும். அந்தந்த பிரச்சனையை நீங்க கையில் எடுத்து மக்களோட நின்று மக்களை மொபிலைஸ் பண்ணி நீங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணணும். இன்னைக்கும் அதே தான். நீங்க ஏன் புது கட்சி ஆரம்பிக்கிறீங்க? இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மேல உங்களுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை, திமுக அதிமுக எல்லாம் சரியில்லைன்னு சொல்றீங்க. ஸோ திமுக அதிமுக எல்லாம் சரியில்லைன்னா அதனால நிறைய பிரச்சனைகள் நம்ம சொசைட்டில இருக்கும் இல்லையா? மக்கள் இதனால நிறைய பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட எல்லா பாதிப்புகளையும் நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த பாதிப்பு, இந்த பிரச்சனை, ஒவ்வொரு இஷ்யூவையும் எடுத்து நீங்க கையில் எடுத்து போராடணும், களத்துக்கு வரணும். அப்பதான் மக்களை நீங்க சேர்க்க முடியும். இப்ப விஜயோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா, அவருக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்கு.
எஸ், அது மட்டுமே அவரை காப்பாற்ற, திரை பிரபலம், திரை கவர்ச்சி மட்டுமே இவருடைய செயல்பாடுகள்லாம் நீர்த்து போய் அது முன்னாடி வந்துடும் நினைக்கிறாரா?
அந்த இமேஜ் மட்டுமே போதும். கண்டிப்பா அது மட்டும் காப்பாத்தாது. உங்களுக்கு இந்த திரைக்கவர்ச்சின்றது மேபி ஒரு 5 to 10% ஓட்ஸை வாங்கி கொடுக்கும்.
ம். ம்.
அது ஒரு எலெக்ஷனுக்கு தான் வாங்கி கொடுக்கும். அடுத்த எலெக்ஷன்ல உங்களை தூக்கி வெளில போட்டுரும்.
ஓ.
ஏன்னா நீங்க 5 to 10% ஓட்ஸை வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல வாங்குறீங்கன்னா மக்களுக்கு அப்புறம் தெரிஞ்சு போயிடும், இவரால ஜெயிக்க முடியாது, வேலைக்கு ஆகுதுன்னு தெரிஞ்சிடும்.
ம். ஜெயிக்க முடியாது. எஸ்.
ஸோ ஒன்ஸ் உங்க மேல அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா மக்கள் தூக்கி போட்டுருவாங்க.
ம். ம்.
ஸோ அதனால தான் இந்த வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும் பத்தாது, உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி வேணும்.
ம்.
ஐடியாலஜி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஐடியாலஜிக்காக தொண்டர்கள் கூட நிற்பாங்க.
ஐடியாலஜி. எஸ்.
அந்த காலத்துல டிஎம்கேக்கு அதுதான் இருந்தது. ஸோ திராவிட சித்தாந்தம் அவங்க சென்டரா வச்சிருந்தாங்க. ஸோ பிரச்சனை வந்தாலும் ஜெயில தூக்கி போட்டாலும் நிறைய தோல்விகளை ஃபேஸ் பண்ணாலும் அவங்க திரும்ப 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 அந்த ஐடியாலஜிக்காக ஃபைட் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்டிகே, ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
உயிர்ப்போடு இருந்தாங்க, அவ்வளவுதான். ம்.
ஸோ இன்னைக்கு என்டிகே கூட எடுத்துக்கிட்டோம்னா 1% ஓட்டுல இருந்து இன்னைக்கு 8% ஓட்டா வாங்கியிருக்காங்கன்னா அது ஐடியாலஜி தான்.
8%.
ஸோ 1% ஓட்டு வந்ததுக்கு அப்புறம்
ம்.
வேற ஒரு கட்சியா இருந்ததுன்னா தளர்ந்துருப்பாங்க.
காணாம போயிருக்கும்.
ஆமா சரி, நீ 1% ஓட்டு வாங்கியிருக்காங்க, நம்பி என்ன பிரயோஜனம், கிளம்புவோன்னு கிளம்பி போயிருப்பாங்க.
தினகரனுடைய நிலைமை அப்படிதான் இருக்கு. எஸ், தினகரன் 6% வாங்கிட்டு இன்னைக்கு எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது.
நிறைய கட்சி, கமல்ஹாசன் அவர்களோட கட்சி, அப்புறம் டிஎம்டிகே, எல்லா கட்சியும் இப்படிதான்.
ம். ம்.
ஒரு குரோ ஆகும்போது மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி இருக்கும். அப்புறம் ஸ்டாக்னேஷன் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும், எல்லாம் மூழ்கிற கப்பல்ல இருந்து எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ ஐடியாலஜி ரொம்ப அவசியம். விஜயோட கட்சிக்கு அது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு, ஐடியாலஜி பெருசா இல்லை. ஒரு நல்ல உதாரணம் வந்து இப்ப சீமான் அவர்கள் பெரியாரை விமர்சிக்கிறார்.
ம்.
விஜயோட ஸ்டாண்ட் என்ன? எங்களோட கொள்கை வழிகாட்டி வந்து பெரியார் தான் இல்லையா உங்களுக்கு?
கொள்கை தலைவர் பெரியார்.
ஸோ உங்களோட கொள்கை தலைவரை வந்து இன்னொருத்தர் இவ்வளவு மோசமாக விமர்சிக்கும் போது, கடுமையாக விமர்சிக்கும் போது உங்க தலைவருக்காக நீங்க களத்துல இறங்கியிருக்கணும்ல. திகக்காரங்க சண்டைக்கு வராங்கல்ல, எப்படி நீங்க எங்களோட தலைவரை பத்தி இப்படி பேசலாம்னு.
ம்.
ஸோ நிஜமாவே நீங்க திராவிடத்து மேலையும் பெரியார் மேலையும் உங்களுக்கு பற்று இருந்ததுன்னா நீங்க இப்ப அப்போஸ் பண்ணி ஏதாவது கேட்டிருக்கணுமே.
ம். ம். ஒரு அறிக்கையாவது வெளியிட்டிருக்கலாம்.
ஆமா. ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த வார்த்தை தான், இது பியூரா ஒரு சம்பிரதாய அரசியலை தான் விஜய் கையில் எடுக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளுக்கெல்லாம் ஐடியாலஜிலாம் கிடையாது. ஐடியாலஜின்றது சம்பிரதாயம் தான். சும்மா திராவிடமா அது ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிப்பாங்க, பெரியாரா அது சும்மா ஒரு வார்த்தை தான், ஃபேசிசமா அது ஒரு வார்த்தை தான், எல்லாம் சம்பிரதாயம் தான். சோசியல் ஜஸ்டிஸா அது ஒரு சம்பிரதாயத்துக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்குல்ல, அந்த பொருள் படி நடந்துக்க மாட்டாங்க.
ஓகே.
சோசியல் ஜஸ்டிஸ் சொல்லிக்கலாம், ஆனா அதுபடி நடந்துக்கிறது யாரும் கிடையாது. ஸோ விஜயும் அதானே பண்றாரு. நான் வந்து பெரியார் வந்து என்னோட கொள்கை தலைவர் நான் சொல்லுவேன், ஆனா அவரை நீங்க விமர்சிச்சா நான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். அப்ப உங்களுக்கு அந்த ஐடியாலஜில எந்த பற்றும் இல்லைன்னு தானே அர்த்தம், சம்பிரதாயம் தானே அது.
ஓகே. ஸோ அண்மையில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் கட்சிக்கு அரசியல் ஆலோசகராக கருதப்படுபவர் ஜான் ஆரோக்கியசாமி. ஸோ அவர் வந்து ஒரு ஆடியோவில் பேசுகிற மாதிரி வெளியே வந்துச்சு. அந்த ஆடியோவில் அவர் ரொம்பவே கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வெளிக்கொண்டு வராரு. புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறாரு. ஸோ அந்த ஆடியோவை மறைமாற்றம் செய்யணும், அதற்காகத்தான் விஜய் திடீரென பரந்தூர் போய் அதை அப்படியே வந்து மாற்றி விட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
எனக்கு என்னமோ அந்த ஆடியோ பெரிய டேமேஜ் ஏற்படுத்தின மாதிரி தெரில.
ம்.
ஆரோக்கியசாமி பேசினதா சொல்லப்படுற ஒரு ஆடியோ நிஜமாவே பேசினாரா நமக்கு தெரியல. ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது.
ஏரின்னு சொல்றாங்க அவங்க.
ஆமா, ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது.
ம்.
பட் அவங்க சைட்ல இருந்து பெரிய மறுப்பு எதுவும் வரல. பட் அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
என்னை பொறுத்தளவுல விஜய் ஏதோ ஒரு பாயிண்ட்ல வெளியே வந்துதான் ஆகணும்.
ம்.
ஏதோ ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து பேசதான் செஞ்சிருக்கணும் அவரு.
ம்.
ஏன்னா நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது, விஜய் வருவாரா வரமாட்டாரா, வரணும் வரணும், ஏன்னா வராம சும்மா பனையூர்லேயே உட்காந்துட்டு இருந்தா எப்படி, நிறைய கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதனால ஏதோ ஒரு பாயிண்ட்ல வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் தான் அவருக்கு இருக்கு.
ம்.
ரெண்டாவது, கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
எப்பவுமே ஒரு பார்ட்டிக்கு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் இல்லைன்னா கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனை வரும்.
ம். ம்.
அது அந்த ஆடியோ உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, ஆனால் கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ஏன்னா ஒரு வருடம் கிட்டத்தட்ட கடந்துடுச்சு. இன்னுமே வந்து அவங்க ஒரு நிர்வாகிகள் அறிவிக்காம இருக்கிறது.
கரெக்டு. ஸோ உங்ககிட்ட ஒன்று ஐடியாலஜி கிடையாது, ரெண்டாவது பார்ட்டி ஸ்ட்ரக்சர் கிடையாது, மூணாவது பார்ட்டி ஆக்டிவிட்டி கிடையாது, நாலாவது உங்களுக்கு சிங்கிள் மேனை நம்பின ஒரு கட்சி.
ம். ம். ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது நேச்சுரலாக உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்கும். ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியாக இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஐடியாலஜிக்காக எல்லாம் ஓடுவாங்க. நமக்குள்ள இருக்க பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம்.
வருவாங்க. ம்.
ப்ராப்பரான பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருந்ததுன்னா நான் பணத்துக்காக ஓடுறனோ, என்னோட கெரியர் அட்வான்ஸ்மெண்ட்டுக்காக ஓடுறனோ, பட் அதெல்லாம் தாண்டி ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் நான் செயல்படணும்.
ம்.
ஸோ அதுக்கு உட்பட்டு தான் நான் செயல்படுவேன்.
ம்.
நீங்கள் தலைவர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், இவர் சொல்கிறத இவர் கேட்டு தான் ஆகணும். ஒரு முடிவெடுக்கணும்னா இந்த குழுவாக சேர்ந்து தான் நம்ம முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். கம்யூனிஸ்ட் பார்ட்டி எடுத்துக்கிட்டோம்னா பொலிட் பியூரோ இருக்கும், சென்ட்ரல் கமிட்டி இருக்கும், அதை தாண்டி கீழே நிறைய அமைப்புகள்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஸ்ட்ரக்சருக்கு உட்பட்டு தான் நான் செயல்பட முடியும். ஸோ அப்பயும் பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே போல சிங்கிள் மேன் பார்ட்டி இருக்குல்ல, அப்படிப்பட்ட பார்ட்டியில் இருக்கவங்களுக்குலாம் என்ன ஆசை இருக்கும்னா நம்ம தலைவரோட நம்ம க்ளோஸாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
அது நாம் தமிழர் கட்சி கூட பொருந்தும்.
ம். ம்.
சீமான் அப்படின்ற ஒரு தலைவர் தான் இருக்கார். ஸோ அப்போ என்னன்னா எல்லாருக்கும் தலைவர்கிட்ட நான் க்ளோஸாக இருக்கணும், அவர்கிட்ட எனக்கு ஒரு அக்சஸ் வேணும், அவர் கண்ணில் நான் பட்டுறணும், நான் பேசுகிற விஷயம் கண்ணில் பட்டணுன்ற மாதிரி எல்லாருமே ஆசைப்படுவாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ ஒரு 4 பேர் அவரோட க்ளோஸாக இருக்காங்கன்னா அந்த 4 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இருந்து இன்னொருத்தன் வரானா அவனை அலோவ் பண்ண மாட்டாங்க, புதுசாக ஒருத்தன் நம்ம சர்க்கிள்குள்ள வரானா அவனை அலோவ் பண்ண மாட்டாங்க, கேட்டை போட்டு மூட பார்ப்பாங்க.
அலோவ் பண்ண மாட்டாங்க. இல்ல, அந்த வேலையை புஷியான் செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் இருக்கு.
எனக்கு ப்ரூஃப் எதுவும் இல்லை, எனக்கு புஸ்ஸி ஆனந்த பத்தின பெரிய விஷயங்கள்லாம் தெரில.
ம்.
பட் நான் இப்போ சொன்ன இந்த லாஜிக் இருக்குல்ல, இந்த லாஜிக் படி வச்சு பார்த்தா விஜய் அப்படின்ற ஒன் மேன் தான், அவர் எடுக்கிற முடிவு தான் எல்லாத்துலேயுமே.
ம். ம். ம்.
ஸோ எல்லா பவரும் அவர் கையில் குவிஞ்சிருக்கும் போது நேச்சுரலாக அவர் சுற்றி இருக்கவங்க சுத்தமாக நம்ம மற்றவங்கள வந்து கிட்ட நெருங்க விட்டுறக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதுக்கான அந்த சூழலை நீங்களே ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நிறைய அதிருப்திகள் இருக்கும்.
ம்.
விஜய்ன்ற ஒரு பெரிய ஒரு நடிகர் ஒரு சைடில் இருக்காரு, கீழே லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய கட்சிக்காரங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு அவரோட நெருங்கணும்னு ஆசை இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க யாருக்கும் ஆக்சஸே இல்லை, அவங்க யாருக்கும் கீழே இருந்து மேலே ஏறி போக முடியாது, நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியாது, ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரும் இல்லை.
ம்.
அப்படி வரும்போது ஆட்டோமேட்டிக் அதிருப்திகள் நிறைய வரும், கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும்.
ம்.
ப்ளஸ் முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் ஐடியாலஜி இல்லாமல் உங்க பார்ட்டியும் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. முதல்ல ஐடியாலஜி, ரெண்டாவது பார்ட்டி ஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த மாதிரி தான் நாங்கள் ஆப்ரேட் ஆகும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப அவசியம்.
ம்.
இது ரெண்டுமே இல்லைன்னா, ஒன்று உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்னா எங்கே போகிறோன்னு தெரியாது, பார்ட்டிக்கு டைரக்ஷன் இல்லைன்னு அர்த்தம். லெஃப்ட் போகிறோமா, ரைட் போகிறோமா, சென்டர் போகிறோமான்னு உங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
நீங்கள் பாட்டுக்கு எந்த இஷ்யூ இருந்தாலும் கையில் எடுப்பீங்க.
ம்.
ஸோ ஐடியாலஜி இல்லாமல் டைரக்ஷன் கிடையாது.
எங்க போவோம்னு முதல்ல தெரில. ரெண்டாவது, உங்களுக்கு ஐடியாலஜியே இருந்தாலுமே போவின் எடுத்து கரெக்டாக போகணும்னா பார்ட்டி ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கணும், எஃபிஷியன்ட்டான ஒரு பார்ட்டி இருக்கணும். அப்பதான் நீங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக ஒருங்கிணைக்க முடியும். ஒரு இஷ்யூவை கையில் எடுத்தோம்னா கரெக்டாக அடிக்க முடியும் ஷார்ப்பாக. ஸோ உங்களுக்கு ஒன்று ஐடியாலஜியில் டைரக்ஷனில், ரெண்டாவது போகிறதுக்கு தேவையான ஸ்ட்ரக்சரும் இல்லை, பார்ட்டி ஸ்ட்ரக்சரும் இல்லை. ஸோ இதெல்லாம் எதுவும் இல்லாமல் எனக்கு என்னமோ பெருசாலாம் போக முடியாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் அவரோட மூஞ்சுக்காக கொஞ்சம் ஓட்ஸ் வரும்.
ஓகே. ஸோ அதை தாண்டி இந்த பரந்தூர் போன்ற நிகழ்வுகள் எல்லாமே வந்து கட்டமைக்கப்பட்டது தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. ஸோ அடுத்து வந்து இப்போ அவர் vengaivayal போக போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்திகள் உலாவிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி எல்லா இடத்துக்கும் அந்த மாதிரி கவர் பண்ணாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாரா? எந்தெந்த இடத்தெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது மட்டுமே போதும்னு நினைக்கிறாரா?
இது ஓகே, நீங்கள் களத்துக்கு போறீங்க, அந்த இஷ்யூக்கு நிறைய பப்ளிசிட்டி பெற்று தரீங்க, மக்களோட பார்வை அந்த இஷ்யூ நோக்கி திருப்புறீங்க, ஊடக வெளிச்சத்தை அந்த பக்கம் திருப்புறீங்க.
ம். ஏன்னா vijay போனால் ஒரு நேஷனல் மீடியா அங்கே வராங்க, நேஷனல் லெவலில் அது கொண்டு போகப்படுது.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு நேஷனல் நியூஸ் தான் அது, நேஷனல் மீடியாலாம் அதை கவர் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் நமக்கு சந்தோஷம் தான், பெரிய விஷயம் தான். ஆனால் ஒரு போராட்ட களம்ன்றது அதில் உங்கள் ரோல் என்ன? போய் பார்த்துட்டு வர்றது உங்கள் ரோலா? அதில் நானும் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருப்பேன்றது உங்கள் ரோலா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க அங்கே? சரி, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் போனீங்க, நல்ல விஷயம், பப்ளிசிட்டி கொடுத்துட்டீங்க. நீங்கள் வெறும் பப்ளிசிட்டி தான் கொடுக்க போறீங்க, நடிகர் அப்படின்றத தாண்டி நீங்கள் வெளில போகல.
ம்
நீங்கள் பப்ளிசிட்டி கொடுக்கணும், அந்த அந்த இஷ்யூக்கு வந்து ஒரு அட்டென்ஷனை கிராப் பண்ணணும்னா நீங்கள் நடிகராக இருந்தாலே போதும், நீங்கள் அரசியல்வாதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூர்யா வந்தாலும் இதே அட்டென்ஷன் கிடைக்கும், அஜித் வந்தாலும் இதே அட்டென்ஷன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வச்சிருக்கீங்க.
ஓகே.
பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்கள் வச்சிருக்கும் போது ஒரு இஷ்யூ நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கீழவெண்மணி இஷ்யூ நடந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் அது தெரியும்.
ம்
அந்த இஷ்யூ நடக்கும்போது கம்யூனிஸ்ட் பார்ட்டி நண்பர்கள்லாம் அங்கே போய்கிட்டு விசிட் பண்ணிட்டு வரல.
ம்
ஸோ அங்கே களத்தில் நம்ம எப்படி வேலை பார்க்கலாம், அந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், முக்கியமான ஒரு தலைவர் அங்கேயே அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து அதை ஃபுல்லாக கோஆர்டினேட் பண்ணுறாங்க.
ம்
இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் ஒரு கட்சியோட வேலை. ஸோ நீங்கள் நிஜமாவே ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னா இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். ஒரு இடமா போய் விசிட் பண்ணிட்டு வரீங்கன்னா ஃபர்ஸ்ட் விசிட் அப்போ நல்லா பப்ளிசிட்டி கிடைக்கும், செகண்ட் விசிட் அப்போ ஒரு 20% கம்மியாக போகும், தேர்ட் விசிட் அப்போ ஒரு 30% கம்மியாயிடும்.
ம். இது வழக்கமான நிகழ்வு தான் அப்படிங்கிற மாதிரி.
தெரிஞ்சிடும், வழக்கமாக இவர் பாட்டுக்கு ஒவ்வொரு இடமா இப்படி போயிட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி மாறிடும். ஸோ அதை தாண்டி நீங்கள் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னா அப்போதான் நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆக முடியும். இம்பாக்ட் ஏற்படுத்தினா தான் அரசியல்வாதி ஆக முடியும். அங்கே என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்ற ஒரு பிளான் உங்களுக்கு வேணும். ஸோ நம்ம என்ன மாதிரி போராட்ட வடிவத்தை கையில் எடுக்க போகிறோம், நம்மகிட்ட என்ன பலம் இருக்குது, நம்மளால இப்போ சில கட்சிகளால் நல்லா தில்ல நின்று ரேடிக்கலாக களத்தில் நின்று போராட முடியும்.
ம். சில சட்ட போராட்டம் நடத்துவாங்க, இந்த நீதிமன்றம் போவாங்க.
சில பேர் சட்ட போராட்டம் நடத்துவாங்க, சில பேர் அமைதி வழியில தான் சில பேர் நடத்த முடியும். ஸோ நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட கட்சியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி வடிவத்தை கையில் எடுக்கலாம், அந்த மக்களோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணலாம்லாம் யோசிக்கணும். அதை பண்ணால் வெறும் விசிட் மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பெரிய பிரயோஜனம் இருக்காது அதில்.
ஸோ இந்த பரந்தூர் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் திமுகவும் பாஜகவும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக அரசு தேர்ந்தெடுத்து கொடுத்த இடம் இதுதான், நாங்கள் தேர்ந்தெடுக்கல அப்படின்னாங்க. திமுக கிட்ட கேட்கும்போது இல்லை, இது பாஜக வந்து நாங்கள் வந்து ஒரு 10 இடங்கள் கிட்ட கொடுத்தோம், அதில் இவங்க வந்து இந்த இடத்த தான் தேர்ந்தெடுத்தாங்க, இந்த இடம் தான் ஃபீஸிபிலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இவங்க அவங்க மேலே குற்றச்சாட்டு, அவங்க இவங்க மேலே குற்றச்சாட்டு. ஸோ யார் மேலே தான் உண்மையான?
அதான் இப்போ ஒரு விஷயம்னா நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக வந்து இப்போ டிஎம்கே சைடு பாலை வந்து டாஸ் பண்ணுறாங்க.
ம்
டிஎம்கே பாஜக சைடு வந்து ஃபிங்கரை பாயிண்ட் பண்ணுறாங்க.
பாஜக தான் காரணம்.
But end of the day தமிழ்நாட்டுக்கு ஏர்போர்ட் தேவை தான் அப்படின்றத நம்மளும் ஏற்றுக்கிறோம், விஜய் அவர்களும் ஏற்றுக்கிறாரு, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் ஏர்போர்ட் வைக்கிறீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும்.
ம். இல்ல, இந்த பரந்தூருங்கிற இடம் தான் பிரச்சனை.
அதான்.
பன்னூர்னு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து வச்சிருக்கலாம். அங்க நீர்நிலைகள் அவ்வளவு கிடையாது. இந்த அளவுக்கான இவ்வளவு பேரை இங்க வந்து அப்புறப்படுத்த வேண்டாம், அங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு கூடுதலா வந்து இந்த பன்னூர் பக்கத்துல உளுந்தைங்கிற இடத்துல முதலமைச்சருக்கு ஒரு பண்ணை வீடு இருக்கு. ஸோ அது பாதிக்கப்பட்டுரும், அதனாலதான் பரந்தூருக்கு திமுக தான் மாத்தி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பாஜக இருந்து இருக்கிறவங்க வைக்கிறாங்க.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு நமக்கு.
ம்.
அதில் அதோட உண்மைத்தன்மை நமக்கு தெரியல.
ம்.
இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இப்போ விஜய சொல்லியிருக்காருல்ல, திமுக காரங்களுக்கு அது ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம். ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அதை டிஃப்ரெண்ட்டாக இன்டர்பிரட் பண்றாங்க.
ம்.
லேண்ட் மாஃபியாலாம் லேண்டெல்லாம் இப்போவே அவங்க வளைச்சு போட்டாங்க, எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீப்பாக வாங்கிட்டாங்க.
வாங்கி போட்டுட்டாங்க அப்படின்னு. ம். சுத்தி இருக்கிற கிராமங்கள்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு.
அதனால ஸோ அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இது ரொம்ப சாதாரண விஷயம் தான். இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வருதுனாலே அந்த நியூஸ் ஃபஸ்ட்டு வெளில வர ஆரம்பிக்கும் போதே அதை அதிகாரத்தில் மேலே இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லேண்ட்ஸ்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். வாங்க.
ரொம்ப சீப்பான ப்ரைஸ்க்கு வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வெளியில் நியூஸ் வரும்போது மக்கள் அடுத்தது வாங்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அடுத்தது அந்த ப்ராஜெக்ட் வந்ததுக்கப்புறம் இன்னும் அதிகமாக வாங்க ஆரம்பிப்பாங்க. அதோட ரேட்ஸ் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகும். எஸ்.
ஸோ இந்த விஷயம் நடக்கிறது தான். பட் அதோட உண்மைத்தன்மை என்ன நமக்கு தெரில. பட் என்னன்னா, எண்ட் ஆஃப் the டே நீங்கள் மக்களோட பெர்மிஷனோட தான் நீங்கள் இதை நடத்தணும்.
ம்.
ஸோ இப்போ பிரச்சனை உங்களுக்கு எங்கே வருது? பிரச்சனை ஒரே இடம் வந்து மக்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. அங்கே இருக்க மக்களுக்கு அந்த அவங்க லேண்டை விட்டு கொடுக்கறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
ஸோ இது யாரோட பிரச்சனை?
விருப்பம் இல்லை.
ஸ்டேட் கவர்மெண்டோட பிரச்சனை.
ம்.
லேண்டை ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய அந்த வேலை ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வேலை.
ம்.
ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ அந்த மக்களுக்கு விருப்பமே இல்லைன்னா நீங்கள் வேற இடத்த தான் பார்க்கணும்.
ம். ம்.
அந்த மக்களோட அந்த உரிமைகளை மீறி அவங்களோட லேண்டை வந்து நம்ம ஃபோர்ஸுக்குள்ளெல்லாம் வாங்கக்கூடாது.
ம்.
அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். எல்லாருக்கும் அது தேவையான ஒரு விஷயமா இருந்தால் எல்லாரையும் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து நீங்கள் வாங்கணும். நீங்கள் புல்டோஸ் பண்ணிலாம் நீங்கள் உங்கள் வேலையை நடத்திடக்கூடாது. அது தவறான விஷயம்.
இல்லை, கிட்டத்தட்ட 900 நாட்கள் போராட்டம் அப்படின்னா ஒரு 3 வருடங்களா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
கரெக்ட்.
ஸோ இன்னமும் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களா? ஏன் ஒரு தீர்வை எட்டவே முடியல?
அதான் நான் பார்க்குற அளவில் கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
கவர்மெண்ட்டோட செயல்பாடுகளை பார்க்குறாங்க, கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை.
இல்லை, இதற்கு முன்னாடி என்எல்சி நெய்வேலியில் இதை தான் பண்ணாங்க. நிலம் எடுத்து உங்களுக்கு வேலை தர்றோம்னு சொன்னாங்க. ஆனால் கான்ட்ராக்டில் வேலை கொடுத்தாங்க, ஒரு அரசாங்க வேலை கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அந்த கிராப் பண்ணப்பட்ட இடங்களுக்கான உரிய அந்த அங்கீகாரம் அந்த மக்களுக்கு கிடைக்காது. நம்ம தொடர்ச்சியாக செய்திகளில் பார்த்துட்டு வரோம்.
கரெக்ட்.
அதுதான் ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்தியிருக்குமோ?
அது ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ நிறைய ஆக்டிவிஸ்ட்டும் உள்ளே இருப்பாங்க. இப்போ மக்கள் வந்து 900 டேஸாக போராடுறாங்கன்னா படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வெளியில் நிறைய ஆக்டிவிஸ்ட் உள்ளே போயிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க உள்ளே கொடுப்பாங்க.
ம்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரி கொண்டு வராங்க.
ம். ம்.
கொண்டு வரும்போது 10,000 பேருக்கு வேலை தரோம் நாங்கள், ஆனால் இப்போ 100 பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இல்லாட்டி கொடுக்குற வேலைகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லோ பேயிங் ஜாப்ஸாக இருக்குது, கான்ட்ராக்ட் ஜாப்ஸாக இருக்குது, அது பெர்மனன்ட் ஜாப்ஸாலாம் இல்லை, அதை நம்ப முடியாது நீங்கள் இப்படின்ற டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க.
கான்ட்ராக்டில். எஸ். ம். ம்.
ஏன்னா இப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்திருக்கு, நிறைய மக்கள் வந்து வெக்கேட் பண்ணியிருக்காங்க, அவங்க லேண்ட்லேருந்து வெக்கேட் பண்ணப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய டேட்டாஸ்லாம் நம்ம கலெக்ட் பண்ணியிருப்போம்.
ம்.
அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு தேவையான இன்சென்டிவை மக்களுக்கு கொடுக்கணும். இன்ஃபேக்ட் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஏர்போர்ட்டுக்கு மக்கள் லேண்டை கொடுக்குறாங்கன்னா அவங்களையும் ஒரு பார்ட்னர்ஸாக மாற்றிக்கோங்க, ஒரு சின்ன அமௌண்ட்டாவது ப்ராஃபிட் எல்லாம் ஃபியூச்சரில் ஷேர் பண்ணுங்க, வேற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணுங்கலாம் சொல்றாங்க.
ம்.
ஸோ அதுக்கு தேவையான இன்சென்டிவ்ஸை நீங்கள் தான் கொடுக்கணும்.
ம். கொடுக்கணும். எஸ்.
ஸோ இப்போ டோல்கேட்டுக்காக நீங்கள் லேண்டை பறிக்கிறீங்கன்னா அதில் வரக்கூடிய ப்ராஃபிட்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கன்றாங்க, ஒரு சின்ன அமௌண்ட்டை ஷேர் பண்ணுங்கன்றாங்க.
ம்.
ஸோ அது எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சரை நம்ம டிசைன் பண்ணாட்டதை நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்குறதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பட்டு பட்டுன்னு காலி ஆயிடும்.
காலியாயிடும்.
ஒரு 5 லட்சம் பணம்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஒரு நிரந்தரமான ஒரு இது விஷயம் இருக்கணும்.
ஆமாம், ஒரு இன்கம் சோர்ஸை நீங்கள் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
எனக்கு நாளைக்கும் இதுலேருந்து பணம் வரும் அப்படின்ட்டு ஒரு இன்கம் சோர்ஸை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட இருந்து பறிக்கிறது ஒரு இன்கம் சோர்ஸை
இல்லை, இப்போ சோலார் பிளானட்ஸ் பண்ணுறாங்க, காற்றாலைகள் இதெல்லாம் வந்து விவசாயிகள்கிட்ட குத்தகைக்கு எடுத்து அந்த மாதிரி தான் விவசாய நிலங்கள் நடுறாங்க. அதுக்கான அந்த ரெண்ட்டை வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட.
ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பில்ட் பண்ணும். ஏன்னா மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது உங்களோட கடமை. எண்ட் ஆஃப் the டே கவர்மெண்ட்டை பார்த்தா மக்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்படுற மாதிரி கவர்மெண்ட்டும் செயல்படணும். நான் சொன்ன மாதிரி அப்போதான் அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களே ரொம்ப வீரியத்தோட உங்களை எதிர்க்க மாட்டாங்க. நீங்க நல்ல ஒரு ஆட்சி தரக்கூடிய கவர்மெண்ட்டா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு தெரிஞ்சா கூட அந்த இப்ப வீரியமா நிக்கிறாங்கல்ல, அவங்களோட அந்த வீரியம் குறைஞ்சிரும்.
ம். ஓகே.
ப்ளஸ் அந்த ஊர்ல இருக்க மக்கள் உங்களை எதிர்த்தாலும் ஊருக்கு வெளியில அந்த மாநிலம் ஃபுல்லா இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்க கூட இருப்பாங்க, கவர்மெண்ட் கூட இருப்பாங்க.
ஆதரவு தெரிவிக்கணும்.
பட் இங்க என்னன்னா அந்த இஷ்யூ என்னன்னு நமக்கு தெரியல.
எஸ். ரெண்டுமே இல்லை. ம்.
ஆக்சுவலா நமக்கு தெரியலன்னா மக்களுக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு பரந்தூர் இஷ்யூ என்னன்னே தெரியாது.
ம்.
பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில கவர்மெண்ட்டுக்கு எதிராக நிக்கிறாங்களா, அப்ப நம்ம சப்போர்ட் பண்ணுவோன்ற மனம் இல்லை. ஏன்னா அங்கே ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபேஸ் இருக்கணும். அப்பதான் இந்த மாதிரியான பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வரும்போது கம்ஃபர்டபுளாக அதை பண்ண முடியும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்கள் மிக்க நன்றி.
நன்றி.